இன்றைக்கி நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ராஜிக்கு அங்கே டான்ஸ் பண்ணுறதுல பிரச்சனை இருக்குது. மற்றவங்கெல்லாம் தொட்டு தொட்டு பழகுறது, அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. அவங்க கிராமத்துலேருந்து வந்ததுனால அவங்களுக்கெல்லாம் அது புதுசாக இருக்குது. மற்றவங்க தொட்டாலே அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுவும் போக தனியாக வேற வந்திருக்காங்க. ஒரு கிராமத்துலேருந்து வந்தவங்க அப்படின்னாலே ஒரு சிலர் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுவாங்க இல்லையா? அங்கே இருக்கிற ஆளும் அப்படித்தான். ஒரு ஆள் ராஜிக்கிட்ட தப்பாக நடந்துக்கிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பார். ராஜி எல்லா விஷயத்தையும் ஃபோனில் கதிர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு நினைப்பாங்க. திரும்ப ஃபோன் எடுப்பாங்க. திரும்ப வேணாம் வேணாம், நம்ம இந்த டான்ஸ் ஷோ முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம், நமக்கு எதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருவாங்க. இப்படியே யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நின்றுட்டு இருக்கும்போது ஏற்கனவே ஒரு ஆள் நைட்டில் வந்து தொந்தரவு பண்ணார் இல்லையா, அந்த ஆள் மறுபடியும் ராஜியை இடிச்சிட்டு சாரி கேட்பார். வேணும்னே இடிச்சிட்டு தெரியாமல் இடித்த மாதிரி சாரி கேட்பார். வீட்டில் மயிலை பார்க்குறதுக்காக மயிலோட அம்மா அங்கே வந்திருப்பாங்க. அப்போ கோமதி வெளியில் கிளம்பிக்கிட்டு இருப்பாங்க. எல்லாருமே வேலைக்கு போயிடுவாங்க. சுகன்யா மட்டும்தான் இருப்பாங்க. சுகன்யா காஃபி போட்டு கொடுத்துருவாங்க. கோமதியும் வெளியில் போயிடுவாங்க. ஏதோ சீட்டு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிடுவாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்கன்னு. மயிலோட அம்மா மயிலுக்கிட்ட, என்னடி சொத்து விஷயம் என்னாச்சு, அந்த கடை உங்களுக்கு தான் வரணும், மற்ற எல்லாத்துலேயும் எதை பிரித்தாலும் நீ உன் வீட்டுக்காரருக்குன்னு பங்கு கேட்டு வாங்கணும் அப்படின்னு வழக்கம் போல் அட்வைஸ் பண்ணுவாங்க. டான்ஸ் ஷோவில் ராஜிக்கு இன்றைக்கி ஜோடி சேர்ந்து ஆட சொல்லியிருப்பாங்க. அப்போ அங்கே ராஜிக்கு ஜோடியாக ஆகாஷை தான் போட்டிருப்பாங்க. கண்டிப்பாக இந்த டான்ஸ் ஷோவில் ஆகாஷை நல்லவராக தான் காட்டியிருப்பாங்க. பாக்யலட்சுமி சீரியலில் இனியாவுக்கு எப்படி ஆகாஷ் நல்லவராக இருந்தாரோ அதே மாதிரி இங்கே ராஜிக்கு கண்டிப்பாக ஆகாஷ் ஹெல்ப் பண்ணுவார். அவ்வளோதாங்க, இன்றைக்கி எபிசோடு முடிஞ்சது.